கத்தரிக்காய் சாப்பிடும் போது ஏன் அலர்ஜி உண்டாகிறது என்பதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். கத்தரிக்காய் பொதுவாக எல்லோருக்கும் பிடித்த உணவு. பலரும் அதை விரும்பி சாப்பிடுவர். கத்தரிக்காய் சைவ பிரியர்களுக்கு மீன் போன்றது. சுவையும் அருமையாக இருக்கும். எண்ணெய் கத்தரிக்காய் புகழ்பெற்ற உணவு வகைகளில் ஒன்று. அதுவும் நல்லெண்ணெய் மற்றும் பிஞ்சு கத்தரிக்காயில் செய்யும் எந்த சமையலுமே ருசியை அபாரமாக மாற்றும். ஆனால் கத்தரிக்காயை எல்லாரும் சாப்பிட முடியாது. சிலருக்கு அதை சாப்பிட்டதும் அலர்ஜி உண்டாகும். சிறிய பாதிப்பிலிருந்து பெரிய பாதிப்பு வரை உடம்பின் தன்மையை பொறுத்து மாறும். கத்தரிக்காயினால் ஏன் அலர்ஜி உண்டாகிறது என்பதை பார்ப்போம். கத்தரிக்காயில் உள்ள புரோட்டீன் தான் அலர்ஜியை உண்டாக்குகிறது. முட்டை, உருளைக்கிழங்கு, ஏன் தக்காளியும் கூட சிலருக்கு அலர்ஜியை உண்டாக்கும். இதற்கு காரணம் அதில் அதிகப்படியான சோலனைன் மற்றும் ஹிஸ்டமின் இருப்பதே ஆகும். சோலனைன் என்ற புரோட்டீன் ஜீரண மண்டலம் மற்றும் நரம்பு மண்டலத்திற்கு எதிராக இடையூறு விளைவிக்கும். இதனால் வாந்தி, மயக்கம், வயிற்றுவலி, தலை சுற்றல், காய்ச்சல் ஆகியவை உண்டாகும். ஹிஸ்டமின் நமது உடலிலேயே சுரக்கப்படும் ஒரு புரோட்டீன். நமது உடலிற்கு ஒவ்வாத பொருள் நுழைந்து விட்டால் உடனே நமது உடலில் உள்ள ஒரு வகை செல்கள் நச்சுக்கள் கொண்ட ஹிஸ்டமினை அலர்ஜி செல்களை நோக்கி ஏவும். அந்த ஒவ்வாத பொருள் வெளியேறும் வரை அலர்ஜியை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். இதனால் தான் சரும அலர்ஜி, கொப்பளம், அரிப்பு, தடிப்பு போன்றவை ஏற்படுகிறது. இந்த ஹிஸ்டமின் கத்தரிக்காயில் அதிகம் உள்ளது. எனவேதான் அலர்ஜி உண்டாகிறது. மேலும் முற்றின கத்தரிக்காயை சாப்பிடுவதால் சிலருக்கு அலர்ஜி வரும். அதனால் இளம்பிஞ்சு கத்தரிக்காய்களை தேர்ந்தெடுத்து வாங்கி சமைப்பது இந்த வகை அலர்ஜியை குறைக்கும். உடம்பில் சொறி, சிரங்கு, புண் உள்ளவர்கள் கத்தரிக்காயை தவிர்ப்பது நல்லது. உடலுக்கு சூடு தரும் காய் என்பதால் அரிப்பை உண்டு பண்ணி புண்களாற அதிக நாள் ஆகும். சரும நோயாளிகள், புண், அலர்ஜி உள்ளவர்கள் கத்தரிக்காய் சாப்பிடக்கூடாது. மேலும் இவற்றை சாப்பிட்டால் அலர்ஜி அதிகப்படும், மேலும் அரிப்பை தூண்டும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.